Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நாங்குநேரி பைபாஸ் சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் SNJ group சார்பில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு என்ற தலைப்பில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு SNJ group chairman doctor Senthilkumar பரிசு தொகை மற்றும் பரிசு கோப்பையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நாங்குநேரி பைபாஸ் சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் SNJ group சார்பில் சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாங்குநேரி தாலுகா அளவில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஆரோக்கியமான உணவு என்ற தலைப்பில் கவிதை, கட்டுரை, ஓவிய போட்டிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிக்கு SNJ group chairman doctor Senthilkumar தலைமை தாங்கி போட்டிகளை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
ஆகும். செயற்கை தீண்டா இயற்கை வாழ்வை வாழ்வது நன்றேயாகும். முதுமை மறைக்கும் முயற்சிகள் அனைத்தும் முடிவில் தோற்றே போகும். நானிலத்தில் நமக்கென விளையும் சிறுதானியமே சிறந்த உணவாகும். செயற்கை வாழ்க்கை வாழும் மனிதனும் இயற்கை எய்தினார் என்போம். முன்னோர் வழியில் முயன்று வாழ்ந்தால் முழுமணி வாழ்க்கை அமையும். மண்ணின் மைந்தர்கள் மாண்புடன் வாழ்ந்திட அந்நிய உணவை தவிர்ப்போம். உணவே மருந்து, மருந்தே உணவு எனும் கருத்தை அனைவருக்கும் சொல்வோம். நன்றி, வணக்கம்.
இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் ரொக்க பரிசுகளும் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. முதல் பரிசாக 10,000 ரூபாய் ரொக்க பணமும் வெற்றி கோப்பையும், இரண்டாம் பரிசாக 7,000 ரூபாய் வெற்றி கோப்பையும், மூன்றாவது பரிசாக 5,000 ரொக்க பணமும் பதக்கமும், நான்காவது பரிசாக 3,000 ரூபாய் ரொக்க பணமும் மற்றும் பரிசுகளும், ஐந்தாம் பரிசாக 1,000 ரூபாய் ரொக்க பணமும் பதக்கமும் வழங்கப்பட்டன. ஆறுதல் பரிசாக தலா 6 பேருக்கு 500 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக சமூக ஆர்வலர்கள் நான்குநேரி துர்க்கை லிங்கம், களக்காடு நெல்சன், NM Mithar Muhaideen, Nellai David ஆகிய சமூக ஆர்வலருக்கு சிறந்த சேவைக்கான விருதுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை மீனவன்குளம் அரசு பள்ளி ஆசிரியர் கருணாநிதி தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மூன்றடைப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகேஷ், SNJ hotel மேலாளர் சுஜி, சமூக ஆர்வலர் முகமது காசி, செங்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் முத்து சரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் SNJ group associate மேலாளர் கோலப்பன் நன்றி கூறினார்.